வணக்கம் நண்பர்களே. இப்போ என்ன பார்க்கலான்னா, வீட்டில் வந்து பிராணிகள்லாம் வளர்க்கலாமா, உயிர்கள் இந்த மாதிரி பிராணிகளை வந்து வீட்டில் வந்து வளர்க்கலாமா அப்படின்னா, முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குடும்ப உறுப்பினர்கள் இல்லை மனிதர்கள் இல்லாத வேறு ஜீவராசிகள், நாய், பூனை, பறவை, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நிறைய வேறு என்னென்ன ஜீவராசிகள் இருக்கோ வீட்டில் வளர்க்கக்கூடியது. இதெல்லாம் இப்போ மாடு இந்த மாதிரிலாம் சிலது தேவைக்காக பயன்படுத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய தேவைக்காக வந்து ஒரு உயிரை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்து வளர்க்குறோன்னும் போது அதை வந்து நம்ம ஏனோ தானோன்னு வளர்க்குறதோ இல்லை வந்து அவைகளை வந்து துன்பப்படுத்துகிறதோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையில்லாத பாவக்கர்மத்தை வந்து நமக்கு வந்து சேர்க்கும். இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, இப்போது ஒரு வீட்டில் நாய் வளர்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வளர்க்குறேன்னா அதுக்கு முறையாக என்ன பண்ணணுமோ அதை நம்ம செய்யணும். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தடுப்பூசி, அதுக்கப்புறமா சாப்பாடு போடுறது 3 வேளை இல்லை 2 வேளை, அது மீன் என்ன தேவையோ சாப்பாடு போடுறது, தண்ணி, அதை வந்து பார்த்துக்கணும். அதை அப்படி இருந்தால் தான் அதை நம்ம வளர்க்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம அதை வளர்க்காம இருக்கிறதே பெட்டரு. அதை வளர்த்துட்டு நாளைக்கு தேவையில்லாத அதை சித்திரவதை பண்ணி அதை கஷ்டப்படுத்தி சாப்பாடு போடாத அலைய வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய karma வில் வந்து பாவத்தை அதிகமாக வந்து கொண்டு வந்து சேர்க்கும். இதெல்லாம் சில விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நாயை வளர்த்துட்டு இப்போ வழியிலலாம் கூட பார்த்திங்கன்னா நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். நாய் வந்து பெல்ட்டு போட்டு பெரிய பெரிய நாயெல்லாம் கூட பார்த்திங்கன்னா வழியில் ரோட்டில் போய் சுற்றிக்கிட்டு இருக்கும். அப்போ எனக்கு பார்த்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. அது எப்படின்னா, அது ஒரு மனுஷங்க மாதிரியே வந்து அந்த உணர்வு அதிகம் நாய்களுக்கு மட்டும். ஏன்னா அந்த மனுஷனுக்கு அடுத்த நிலையில் அந்த மன உணர்வுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ரொம்ப எமோஷனாக ரொம்ப பாண்டிங் அதிகமாக இருக்கும். அதுங்களுக்கு அந்த சிந்தனை சிந்திக்கக்கூடியதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பூனை வந்து அந்தளவுக்கு இருக்காதுன்னு வச்சுக்கலாம். பட் நாய்க்கு வந்து ரொம்ப எமோஷனலாக இருக்கும். நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன் நான். இப்போ வழியில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நாயெல்லாம் வந்து இப்போ அங்கே இங்கே எங்கே போகிறதுன்னு தெரியாத பயந்து பயந்து அலைஞ்சிட்டு இருக்கும் ரோட்டில், அங்கே இங்கேன்னு ரொம்ப பயத்தில் இருக்கும். ஏன்னா யாராவது வளர்த்தவங்க வந்து அதுக்கு உடம்பு பிரச்சனையாக இருந்திருக்கும், இல்லை ஏதாவது ஒரு காரணத்துக்காக வழியில் எங்கேயாவது விட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அது ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கே போகிறது ஏது போகிறதுன்னு தெரியாத சுற்றிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பாவத்தை நமக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கும் அது. ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு வந்து வளர்த்துட்டு ஒரு பாண்டிங்கை வந்து நம்ம க்ரியேட் பண்ணிவிட்டு அப்படியே எங்கேயாவது வழியில் எடுத்துகிட்டு போய் விட்டுறதெல்லாம் வந்து தேவையில்லாத நமக்கு நம்மளுடைய கர்ம பலன் வந்து அதிகமாகும் அதெல்லாம். அதனால் அதெல்லாம் நமக்கு ஃப்யூச்சரில் நம்மளுடைய மேல்நிலை இறைநிலை பயணத்துக்கு எல்லாத்துக்குமே அதெல்லாம் வந்து தடையாக இருக்கும். அந்த மாதிரி வீட்டில் எது வளர்க்கணுமோ அதுதான் வளர்க்கணும், அவ்வளோதான். சும்மா வந்து பறவைகளை வந்து எடுத்துகிட்டு வந்து வாங்கி அந்த கூண்டில் வச்சு வளர்க்குறது இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம வந்து டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 80 லட்சம் யோனி பேதம்னு சொல்கிறாங்க. அத்தனை வகைப்பட்ட உயிர்கள் வந்து இந்த பூமியில் இருக்குது. மேபி வேற்று கிரகத்தில் வேறு சில வகைகள் இருக்கலாம், அதெல்லாம் நமக்கு தெரியல. இந்த பூமியை பொறுத்த வரைக்குமே வந்து நம்மளுடைய முன்னோர்கள் ஞானிகள் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 80 லட்சம் யோனி பேதம் சொல்கிறாங்க. அவ்வளோ வகைப்பட்ட உயிர்கள் வந்து இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து மனிதர்கள் வந்து அதில் ஒன்று, நம்ம வந்து இந்த பூமியில் வந்து வாழ்கிறதுக்கு வந்திருக்கோம். நமக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கப்பட்டிருக்கு, நமக்குன்னு ஒரு டைம் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம ஒரு ஃபேமிலியில் பிறந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக வரோம். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு காரணத்துக்காக வராங்க இந்த பூமியில். சிலர் இன்பத்தை போகங்களை அனுபவிக்கிறதுக்குன்னும், சிலர் வந்து இறைநிலை பயணத்தில் வந்து மேல்நிலை அடையிறதுக்காகவும் பலதரப்பட்ட விஷயங்களுக்காக இந்த பூமிக்கு வந்து வராங்க. இப்போது பிறக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய முன்னாடி இருந்த நினைவுகள் சகலமும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கட்டாயிடுது. எல்லாமே கட்டாயிட்டு இப்போ இந்த பூமியில் இப்போ நம்ம பார்த்தது இது மட்டும்தான் ஞாபகம் இருந்து, பூர்வத்தில் என்ன நடந்தது அதெல்லாம் எதுவுமே முன்னாடி நடந்தது முற்பிறவிகளோ அப்படின்றது எதுவுமே வந்து இவங்க ஞாபகத்தில் வந்து இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம என்ன வந்தோமோ அந்த வேலையை பார்த்துட்டு போனோம் கிளியராக. தேவையில்லாத நம்ம வந்து நம்மளுடைய karma வில் வந்து அடிஷ்னலாக எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு போனோம்னா அப்போ அதை எல்லாத்தையும் வந்து தொலைக்கிறதுக்கு திருப்பி திருப்பி பிறவிகள் எடுக்க வேண்டியிருக்கும். அதில் திருப்பியும் தேவையில்லாத கர்மாக்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். திருப்பியும் ஏறும். இது திருப்பியும் இந்த மேட்ரிக்ஸ்ன்ற மாதிரி இந்த ஒரு சைக்கிள்குள்ளேருந்து சைக்கிளை விட்டு நம்மளால் வெளியே வரவே முடியாத சூழ்நிலைக்கு போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பறவைகளை வச்சு அதுங்களை கூண்டில் வச்சு வளர்க்குறது இதெல்லாம் தேவையில்லாத, இதெல்லாம் ஆசையினுடைய வெளிப்பாடு தான். அதுதான் ஆசை கூடாது அப்படின்றதுக்கான அர்த்தம் இதுதான். இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஆசைங்க. இதெல்லாம் ஒரு பறவையை வளர்க்குறதெல்லாம் தேவையில்லாத ஆசை. இதெல்லாம் அது ஆசை வளர்க்குறதுன்னா அதை ஓப்பனாக வளர்க்கக்கூடிய அளவுக்கு அதுங்களுக்கும் இது கிடையாது. அதுங்களும் அப்படி வளராது. நம்மளும் வந்து அப்படி வளர்க்க முடியாது. ஓப்பனாக வச்சு அதை வச்சா பறந்து எங்கேயாவது போயிடாது. அதனால் நம்ம அது என்ன சில பேர் என்ன சொல்லுவாங்க, அதை வெளியே விட்டால் சாவடிச்சிடும், ஏதாவது வேறு ஏதாவது சாவடிச்சிடும்ட்டு வளர்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேவையில்லாத கர்மாக்களை வளர்க்கக்கூடாது. நம்ம மீன்களை வந்து சின்ன தொட்டியில் வச்சு வளர்க்குறது இதெல்லாம் வந்து என்னென்னா அவங்களுடைய ஆசை எப்படின்னா அழகாக அதை பார்க்கறது. இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஆசைங்களை இந்த மாதிரி ஆசைகளை வளர்த்துட்டு இருந்தோம்னா கர்மாவும் நம்ம கூட சேர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான். எது எது கூடு வேணுமோ அதை தான் பண்ணணும். ஆசையினால நம்ம தான் வந்து karma அதிகமாகன்றது அதுதான். அதாவது மாமிசம் சாப்பிட்டாதான் பாவம்ன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இது மாதிரி சில விஷயங்கள் தேவையில்லாத ஒரு உயிரை வந்து நீ சித்திரவதை பண்ணும்போது, இல்லை தேவையில்லாத அதுங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்னஸ் இல்லாத அதுங்களுக்கு தொந்தரவாவோ இல்லை அதுக்கு பிடிக்காத விஷயங்களை நம்ம பண்ணும்போதும் வந்து நமக்கு வந்து கர்மாக்கள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் காலையில் நம்ம எழுந்ததுலேருந்து இரவு நைட்டு படுக்க போகிற வரைக்கும் நம்ம எத்தனை உயிர்களுக்கு நம்ம என்ன தீங்கு செஞ்சோம், என்ன சித்திரவதை செஞ்சோம், நைட்டு உட்காந்து ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்தோன்னா தெரியும். இப்போ இந்த அளவுக்கு வந்து கான்ஷியஸாக வந்து யார் வாழ்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர்.
ஒரு கட்டத்தில் இந்த ஞானிகள் ஞான நிலையை அடைஞ்சவங்க, இந்த மனசை ஜெயிச்சவங்க, இவங்கெல்லாம் கூட ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ஒரு இடமா வந்து ஒதுங்கிடுறாங்க. ஒரே இடம் அமர்ந்து தியானமோ தவமோ அந்த ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க. நடந்தால் கூட எதனா ஒரு எருமை மறிச்சிருவோமோ, இல்லை ஏதாவது ஒரு உயிரை நம்ம வந்து சித்திரவதை பண்ணிடமோ இப்படின்ற ஒரு நிலையிலலாம் வந்து போகிறவங்க இருக்காங்க. மூச்சு காத்துப்பட்டு சாவடி உயிர்கள் சாவமோ இப்படின்ற நிலையில் வந்து சில சமண மதம் இந்த நிலையில் வந்து போகிறவங்க இருக்காங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து ரொம்ப வந்து பிற உயிர்களுக்கு தொந்தரவு இல்லாத வாழணும் அப்படின்ற ஒரு சிந்தனையோடு இருக்கவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க இப்போதைக்கு. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிற உயிர்களுக்கு வந்து இது இல்லாத பார்த்துக்கோங்க. வீட்டில் வந்து இந்த பிராணிகள் இதை பற்றி தான் எடுத்து அந்த டாப்பிக்கு. இதெல்லாம் பார்த்து செஞ்சுக்கணும். நம்ம ஒரு மாடு வளர்க்குறோன்னா நம்ம ஒரு தேவைக்காக வளர்ப்போம், பாலுக்கு. இப்போ யாரும் வளர்க்குறதில்ல, பட் முன்னாடி நிறைய பேர் வளர்த்தாங்க. இப்போ அதை வந்து சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சவங்களாம் கூட பார்த்தீங்கன்னா கட்டியே வச்சுருப்பாங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கட்டடிலேயே இருக்கும், அங்கேயே தான் நின்று கிடக்கும் மாடு, நிற்கும் படுக்கும். சில மாடுங்களுக்கு பார்த்தீங்கன்னா படுக்கிறதுக்கு கூட கயிறு வந்து லூஸாக வச்சு கட்ட மாட்டாங்க. அது சில காரணத்துக்காக கேட்டால் வெளியே இது போயிடும் அது போயிடும் ஏதாவது சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பாவம். இதுக்கு முன்காலத்தில் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கூட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வீட்டில் மாடு வளர்த்தாங்கன்னா கூட மாடு ஓட்டி போகிறதுக்குன்னு இது பண்ணுறதுக்குன்னு ஆளுங்க அந்தந்த ஊரில் இருப்பாங்க யாராவது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்டிலேருந்து மாடு ஓட்டி போய் நல்லா அதை மேய விட்டு எல்லாம் சுற்றி காமிச்சு எல்லாம் ஃபுல்லாக அதுக்கப்புறமா நைட்டு வந்து வீட்டுக்கு இட்டுன்னு வந்து அந்தந்த வீட்டுக்கு விட்டுருவாங்க. இல்லை சிலது அதுவே வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஓகே, இதெல்லாம் ரொம்ப பேசினா உங்களுக்கு மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கோ இல்லை சில பேருக்கு இதெல்லாம் பிடிக்காது. ஏன்னா ஓகே இது தேவையில்லை இது, பட் தகவலுக்காக மட்டும் சொல்கிறேன், மைண்டில் வச்சுங்க. வீட்டில் வளர்க்குறது இதெல்லாம் நம்ம பார்த்து வளர்த்துக்கணும். வளர்க்குறோன்ற பேரில் தேவையில்லாத நம்ம கர்மாக்களை வந்து நம்ம சேர்த்துக்கக்கூடாது. நன்றி.